இறைவன் மிகப்பெரியவன் இறைவனுடைய வேலை திட்டம் மகத்தானது அது ஏதோ ஒரு வேலை வாங்கறதுக்காக இன்றைய கூட்டத்துல இறைவன் உங்களையும் எங்களையும் ஒன்றிணைத்திருக்கிறான் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை எத்தனையோ கூட்டங்களுக்கு போறோம் எத்தனையோ உரைகள் கேட்கிறோம் அந்த மாதிரியான ஒரு கூட்டமா இந்த கூட்டம் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த உலகத்துல இன்றைக்கு என்ன நாளைக்கு என்ன நாளை மறுநாள் என்ன அடுத்த மாசம் என்ன அடுத்த வருஷம் என்ன செய்ய போறோம் அப்படின்ற எல்லா பிளானும் பரபரப்பா நம்ம கிட்ட இருக்கு ஆனா இந்த உலகத்தை விட்டு நம்ம மரணிக்க போறோம் கபர் என்ற ஒன்று நமக்கு உண்டு தான் போக போறோம் அதுக்கு பிறகு மறுமை என்ற ஒரு நாள் நிச்சயம் உண்டு த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டே அப்படிங்கிற நியாய தீர்ப்பு நாளில் அல்லாவை சந்திக்க இருக்கிறோம் கேள்வி கணக்குகள் உண்டு சொர்க்கம் உண்டு நரகம் உண்டு அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கோமா தயாராகி இருக்கோமா என்ன தயாராகி இருக்கோம் என்னுடைய பலவீனங்கள் அப்படின்னு பட்டியல் போட்டோம் அப்படின்னா மனுஷனுக்கு ஏகப்பட்ட பலவீனங்கள் இருக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் என்னோட நெகட்டிவிட்டி என்னோட பலவீனம் அப்படின்னு எடுத்தோம்னா ஏகப்பட்ட பலவீனங்கள் இருக்கு இதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு நம்ம சொர்க்கத்துக்கு போனோம் பலவீனம் இல்லாத ஆள் அப்படின்னு இந்த அரங்கத்திலையும் இல்ல இந்த உலகத்திலையும் யாரும் ஏன்னா இறைவனே அதை சொல்றான் நான் மனிதனை பலவீனமாக தான் படைச்சிருக்கேன் இப்ப எல்லார்ட்டையும் பலவீனங்கள் இருக்கு எல்லார்டையும் தப்பு இருக்கு தவறு இருக்கு அதெல்லாம் தாண்டி தப்பிச்சு இறைவனுடைய கருணையை பெற்று அவனோட திருப்தியை பெற்று நம்ம சொர்க்கத்துக்கு போனோம் செல்லும் அவர்கள் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமன் நபி அவர்கள் நரகத்துல யாருடைய எண்ணிக்கையை அதிகமா பார்த்ததான் சொன்னாங்க பெண்களுடைய எண்ணிக்கையை நான் அதிகமா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நமக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க என்ன காரணம் அப்படின்னு இதை சொல்லும்போது போது அங்க இருந்த பெண்கள் எல்லாம் நாங்க எப்படி இதுல இருந்து பாதுகாத்துக்கிறதுன்னு கேட்டாங்க என்ன காரணம் சொல்லுங்க லிஸ்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கல இதுல இருந்து எப்படி எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறது நாங்க நரகத்துக்கு போக கூடாது சொர்க்கத்துக்கு போனோம் அதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க அப்ப நம்ம சொல்லாங்க ஐயோ சொல்லம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க நிறைய நிறைய தான தர்மங்கள் செய்யுங்கள் அங்கிருந்து அத்தனை பெண்களும் என்ன நகைகள் அணிஞ்சிருந்தாங்களோ அங்கேயே கலட்டி கொடுத்தாங்க வட்டிக்கு உடன்படாதீங்க அது நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் அதனால வட்டியை தடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லல விபச்சாரம் செய்யாதீர்கள் அது நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் எனவே விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லல புறம் பேசாதீங்க பொய் பேசாதீங்க தப்பான வார்த்தைகள் பேசாதீங்க கெட்ட வார்த்தைகள் நரகத்துல இருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்க அப்ப என்ன அர்த்தம் ஒரு ஐம்பது காரணங்கள் இருக்கு குறைஞ்சது நரகத்துக்கு போறதுக்கு அப்படின்னா அந்த ஐம்பதையும் சொல்லல ஆனா அதுக்கு பதில என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா தான தர்மம் செய்யுங்க ஏன் என்ன காரணமா இருக்க முடியும் ஏன்னா ஒரு சாதாரண மனுஷனால இந்த உலகத்தின் மேல ஆசை வச்சிருக்கிற மனுஷனால என் வாழ்க்கையை மட்டும் நான் பார்த்துட்டு இருக்கேன்ற மனுஷனால தான தர்மம் செய்ய முடியாது இன்னொருத்தவங்களோட கவலையை கேட்டு அந்த கவலைக்காக மனசிறங்கி அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் தங்கிட்ட இருக்கிறதுல இருந்து அப்படின்னா தன்னுடைய உள்ளம் விசாலப்படணும் தன்னுடைய உள்ளம் கருணை ஆகணும் தன்னுடைய உள்ளம் இருக்கிற கண்டிஷன்ல இருந்து இழக்கமான கண்டிஷனுக்கு போகணும் தன்னுடைய உள்ளம் இரையச்சத்தால நிறைஞ்சிருக்கணும் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படணும் இம்மையில இருந்து கொஞ்சம் கலண்டு வெளியே வரணும் இதெல்லாம் நடந்தாதான் தான தர்மம் செய்ய முடியும் ஆனா எடுத்த உடனே தான தர்மங்கள் செய்யுங்கள் அப்படின்னு பிராக்டிஸ் பண்ணது எதுக்குன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை அஞ்சு தடவை பத்து தடவை தான தர்மம் செய்யும் போது பதினோராவது தடவை என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே பாவம் நம்ம கொஞ்சம் கருணைப்பட்டு நம்ம எடுத்துக் கொடுப்போம் அந்தளவுக்காக செய்வோம் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் பண்ற விஷயம் வரும் உள்ளத்தை விசாலமாக்குறதுக்கான ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமா நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதுனால தான தர்மங்கள் செய்யுங்க அப்படின்ட்டாங்க நம்ம தான தர்மங்கள் செய்யாம உள்ளம் கருணைப்படுமா விசாலப்படுமா தூய்மை ஆகுமா இறைவனை நெருங்க முடியுமா இறைவன் நம்மை நெருங்குவானா நம்ம வந்து படைச்ச இறைவனை நிறைய நேசிக்கிறோம் ஆனா படைத்த இறைவன் நம்மை நேசிக்கிறானா அப்படிங்கிற கேள்வியை எடுத்து பார்க்கும்போது பெரிய சேலஞ்சிங்கான விஷயங்கள் தான் நிறையா இருக்கு பலவீனங்களில் இருந்து வெளியே வருவதற்கான ஆகப்பெரிய சான்ஸ் தான தர்மங்கள் செய்யறது யாராவது நீங்க சேர்த்து வச்சதை எடுத்துக்கொண்டு உங்களோட கபருக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்களா யாராவது நான் கொண்டு போயிருவேன் காதில் இருக்க தோடை கலட்டி பாக்குறாங்க ஜனாசால வரல காதை அறுத்தாச்சு ஒரு வயிறு மூக்குத்தி கலட்டி பாக்குறாங்க வரல மூக்கு அறுத்து மூக்குத்தியை எடுத்துட்டு தான் ஜனாசாவை அடக்கம் பண்றாங்க தாய் தான் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க தான் டெட் பாடி செத்து போயிட்டா ஜனாசா தாதையும் மூக்கையும் அறுக்கிறார்கள் ஒரு நகைக்காக அப்படியே வந்து நீங்க சேர்த்து வச்சதை கொண்டு போய் உள்ள இறக்க போறது கிடையாது அவர்கள் நாம் உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டியவங்க நீங்க கணவரை நேசிக்கிறத விட உங்க தாயை நேசிக்கிறத விட தந்தையை நேசிக்கிறத விட பிள்ளைகளை நேசிக்கிறத விட உங்க சொந்த பந்தங்களை நேசிக்கிறத விட உங்க சமூகத்தை நேசிக்கிறத விட இந்த உலகத்தை நேசிக்கிறத விட உங்கள் உயிரை விட நீங்க உங்க உயிரை நேசிக்கிறீங்கல்ல அந்த உயிரை விட அதிகமாக நேசிக்கப்பட வேண்டியவங்க யாருன்னா நபிகள் நாயம் சொல்லறாக அழைவு சொல்லுவாங்க ஏன்னா சொர்க்கம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போறதுக்கு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறவங்க அவங்கதான் என்னுடைய உம்மச் என்னோட சமூகம் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட பரிந்துரை செஞ்சு நமக்கு சொர்க்கம் கிடைக்கிறதுக்கு அங்க ஒரே ஒரு மனிதர் மட்டும் தான் ரெக்கமெண்ட் பண்ண முடியும் அதை நம்பினவங்க முஸ்லிம்ஸ் உயிரினும் மேலாக நாங்கள் எங்கள் நபிகளாரை நேசிக்கிறோம் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க பார்ப்போம் அலுவலா எல்லாரும் கை தூக்கிருக்கோம் அதுக்கான கூலி இறைவன் சிறப்பாக தரட்டும் கை கீழே போட்டுக்கலாம் கை தூக்குனதுக்காக ஜசாக்களாக எல்லாருக்கும் ஆசை ரசூல்லாவை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறோம் யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா உயிருக்கும் மேலா நேசிக்கிறதுனா என்ன அர்த்தம் சொல்லுங்கம்மா அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணணும் அவங்க சொன்ன விஷயங்கள் ரெண்டு ஒன்று தான் அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் ஃபாலோ பண்ணலைன்னா உயிரினும் மேலாக நேசிக்கிறதுனா அதுக்கான ஸ்கேல் என்ன அப்படின்னா அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் ஃபாலோ பண்ணலைன்னா உயிரினும் மேலாக நேசிக்கலைன்னு அர்த்தம் அவ்வளோதானே சிம்பிளாக அவ்வளோதானே இப்ப நான் சொல்றேன் நம்மெல்லாம் ரசூல்லாவ உயிரினும் மேலாக நேசிக்கல பெரும்பாலானோர் நம்ம பலவீனங்களோட தான் இருக்கிறோம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அல்லாவுக்காக ஒன்று கூடின இந்த சபையில நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் எல்லாம் நாங்க பலவீனமா தான் இருக்கிறோம் எங்களை மன்னிச்சு முதல்ல முதலே சரண்டர் பண்றோம் என்ன சரண்டர் பண்றோம் இந்த அரங்கத்தில் இருக்கிற நம்ம எல்லாரும் இந்த டிசைன் இல்லாம ஜிகுன்னு இல்லாம உடை உடுத்தியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நம்ம பார்த்துக்குவோம் நம்மளே நம்ம மனசை கேட்டுக்குவோம் ஒரு கல் இல்லை ஒரு ஜிமிக்கி இல்லை ஒரு ஜமிக்கி இல்லை ஒரு எம்பிராய்டரி இல்லை அந்த துணி வந்து டிசைன் போட்டிருக்க ஷாலில் டிசைன் இருக்கலாம் பூ இருக்கலாம் அது இருக்கலாம் அது இருக்கலாம் இலை இருக்கலாம் கொடி இருக்கலாம் சம்திங் அதில் வந்து வேற எந்த இப்போ லைட்டில் போனாலோ வெயிலில் போனாலோ சிக்கி சிக்கன் இல்லை அப்படிங்கிற உடைகளை உடுத்தியவர் எத்தனை பேர் எதுக்கு ஜிமிக்கி ஜமிக்கி ஜிகிச்சிகன்னு அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கணும் எம்ப்ராய்டரி எதுக்கு இருக்கணும் ஃபர்தா எதுக்கு போடுறோம் ஹிஜாப் எதுக்கு போடுறோம் மக்னா எதுக்கு போடுறோம் நாம் அழகாக தெரியக்கூடாது என்பதற்காக போடுறோம் இதுல யாருக்கால் மாற்று கருத்து நான் ரொம்ப அழகானவ இறைவன் என்ன அப்படிதான் படைச்சிருக்கான் நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது யார் கண்ணுக்கும் நான் அழகா தெரிய வேண்டியது இல்லை என் கணவருக்கும் என் தாய் தகப்பனுக்கும் நான் அழகா தெரிஞ்சா போதும் வீட்டுல நான் எல்லா அலங்காரமும் செய்யலாம் ஆனா நான் வெளியே போகும்போது எந்த அலங்காரம் செய்ய வேண்டாம் டைட்டா ட்ரெஸ் போட்டா கூட உடல் உறுப்புகளினுடைய அமைப்பும் நான் எப்படி இருக்கேங்கிறது வெளியே தெரியும் அதனால ஒரு லூஸான ஒரு ட்ரெஸ்ஸை போடுங்க அப்படின்னு நமக்கு நம்ம தலைவர் சொல்லி கொடுத்தா அதை கட்டளை இட்டாங்க ஆனால் இந்த பெரும்பாலும் வெளியே போகும்போது ரெண்டு விஷயம் ஒன்னு பர்தாவை டைட்டா போடுறாங்க ரெண்டாவது ஜிமிக்கி ஜமிக்கி ஸ்டோன் ஒர்க் அந்த ஒர்க் இந்த ஒர்க் எம்பிராய்டரி ஆரி காரி ஓரி எல்லாம் பர்தால என்ன செய்யுது இன்னையில இருந்து மாறுவோம்

அது மாதிரி ஒரு முடிவுக்கு வரணும் முக்மீனான பெண்மணிகள் எங்கள் நபிகளாரை நாங்கள் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறோம் இந்த ஜிமிக்கி ஜமிக்கி ஸ்டோன் ஒர்க் எம்ப்ராய்டரி கஸ்டமைஸ் பண்ணி என்ன கஸ்டமைஸ் பண்ண ஒரு ஒரு பெண்மணி அழகா வெள்ள கலர் செயல துப்பட்டின்னு போட்டு வந்து போத்திருக்காங்களே என்னை கேட்டா அந்த ட்ரெஸ்ஸுக்கு போயிடலாங்கிற நாள் போனீங்க எல்லாம் துணியை போட்டு போத்திட்டு போவோம் தேவைப்பட்டா ரெண்டு வெள்ள துணியை போத்திக்கிறோம் நல்லாவே முகத்தை இழுத்து விட்டுக்கலாம் நம்ம யாருன்னே யாருக்கும் தெரியாது ஆனா பதினஞ்சு வலையில கையில போட்டு வரக்கூடாது அந்த கண்டிஷனோட நம்ம வெள்ளை வெள்ளச்சேலையை போத்துற இடத்துக்கு போயிடலாம் அப்ப இந்த வெள்ளை வெள்ளச்சேலையில கஸ்டமைஸ் பண்றதுன்னு ஒண்ணு வராது என்ன கஸ்டமைஸ் மக்காவுக்கு போறோம் மதினாவுக்கு போய் பார்க்கிறோம் எல்லா பர்தா கடைகள்லையும் அவ்வளவு டிசைனர் பர்தாஸ் எந்த இடத்துல பேணுதலும் ஒழுங்குகளும் உருவாக்கி உலகத்துக்கு கொடுத்தாங்களோ அந்த இடமே அப்படிதான் இருக்கும் பிறகு அங்கிருந்து பரவக்கூடிய விஷயங்கள் இந்த உலகத்தின் மீது பற்று வைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த இன்ஸ்டாகிராம் என்கிற இபிலிஸுகளை பார்த்து ஏமாந்து போய் நம்மளும் அது மாதிரி வாங்குவோம் இது ரொம்ப அழகா இருக்கேன் இதை போடுவோம் இந்த ஃப்ரீ வச்சு அடுக்கடுக்கா இருக்கேன் இதை போடுவோம் வெளியில போகும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கிராண்டா இருக்கணும் பாத்தீங்களா நான் ஒரு பெண்மணி கிட்ட கேட்டேன் எதுக்கு இப்ப இந்த கையில இவ்வளவு டிசைனு இதுக்கு இவ்வளவு டிசைன் போட்டு இந்த கையில வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன் அதுக்கு அந்த பெண்மணி சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இந்த மாதிரி எல்லாம் அழகா இருந்தா தான் கைக்கு கழுவ தண்ணியே ஊத்துறாங்க மேடம் உண்மை சொன்னதை சொல்றேன் நான் சொல்றேன் அந்த வீட்டுக்கு போய் நீங்க ஏன் சாப்பிடுறீங்கன்னு கேட்டு கை அலங்காரமா இருக்கிறத பார்த்துதான் கை கழுவ தண்ணி ஊத்துவான்னு தெரியுதுல்ல அவள்கிட்ட உனக்கு என்ன சகவாசம் நீ ஏன் போற அப்போ மனிதர்கள் பலவீனமாக தான் இருக்கிறோம் உயிரினும் மேலாக நம்ம நபிகளாரை நேசிக்கிறவங்க எத்தனை பேர்னு கேட்கும்போது போது சந்தோஷமா எல்லாருக்கும் ஆசைதான் ஆனால் சொல்லப்பட்ட விஷயத்தை ஃபாலோ பண்ணமானா ஃபாலோ பண்ணல அப்ப எப்படி உயிரினும் மேலாக நேசிக்கிறதாகவும் அப்புறம் எப்படி அவங்களோட பரிந்துரை முழுமையா பெற முடியும் அப்புறம் எப்படி நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும் இருந்து மாறுவோம் இந்த கூட்டத்தில் இருக்க எல்லாரும் மாறுவோம் அடுத்த ஒரு கூட்டம் இந்த ஊருக்கு பேச வரும்போது எல்லாரும் ஜிமிக்கி ஜமிக்கி ஒர்க் இல்லாத பிளைன் லூசான போடுவோம்னு முடிவெடுப்போம் என்ன சொல்றீங்க சத்தமா சொல்லலாமா அல்லாவுக்கு கேட்கட்டுமே சொன்னாலே இந்த மனசுல இருந்து நம்ம சந்தோஷமா சொல்லணும் எஸ் நாங்கள் மாற்றுறதுக்கு தயாரா இருக்கணும் ஒன்னும் தப்பு இல்லையே இஸ்லாத்துக்கு முன்னாடி நான் நிறைய பொய் சொல்லியிருக்கேன் அந்தந்த சுச்சுவேஷன்லேருந்து தப்பிக்கிறதுக்கு அதை அந்த பொய்யை சொல்லிட்டு கடந்து போயிருக்கோம் ஆனா என்னுடைய கனவு பெண் விடுதலை வரதட்சணை இல்லாம வட்டி இல்லாம நீ போடி உள்ள அப்படிங்கிற கெட்ட வார்த்தைகளை கேட்காம ஒரு பெண் எப்படி வாழ்றது தன்னுடைய தனித்துவத்தோட அப்படிங்கிற கனவு என்னோடது பாலியல் வன்கொடுமை இல்லாம ஹராஸ்மெண்ட் இல்லாம கண்ணத்துல அற வாங்காம மிதி வாங்காம ஒரு பெண் எப்படி வாழ்றதுங்கிற கனவு என்னுடைய ஆனா என்னால் எதையும் செய்ய முடியல அந்த தான் சமயத்துலதான் நிகழ்நாயகம் சொல்லா ஹலீவசம் அவங்களுடைய வாய்மையாளர் அப்படிங்கிற விஷயம் தாங்கிய புத்தகங்களை படிக்கிறேன் அவங்க சத்தியத்தோட இருந்ததுனால வாயில பொய் பேசாம இருந்ததுனால அவங்க சொன்ன உண்மை உலகத்துல பழிச்சது ஒழுக்கம் கெட்ட சமூகத்தை ஒழுக்கத்தில் சிறந்த சமூகமாக இருபத்தி மூணு வருஷத்துல மாத்தி காமிச்சாங்க அப்ப நானும் சமூகத்தை மாத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நானும் முதல்ல பொய் பேசக்கூடாது அங்க இருந்து இந்த நாலு வருஷமா தான் இது நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த உலகமே கிடைப்பதாக இருந்தாலும் நம்ம போய் பேசக்கூடாது பலவீனமானவர்கள் தான் நான் ஒத்துக்கிறேன் அப்படிதான் இருந்தோம் ஆனால் இறைவன் தேர்ந்தெடுத்து நமக்கு சத்தியத்தின் பாதை கிடைக்கும் போது வெளிச்சம் கிடைக்கும் போது நம்ம சேஞ்ச் ஆயிக்கிறோமா இல்லையா அது மாதிரி இன்னையில இருந்து நம்ம சேஞ்ச் ஆயிக்குவோம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜிமிக்கி ஜமிக்கி ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரி ஒர்க்னு இந்த ஃபர்தா மேல போடுறாங்களே டைட்டான ஃபர்தாக்களை போடுறாங்களே கஸ்டமைஸ் பண்ணி தரோம்னு சொல்றாங்களே அதுல இருந்து வெளியே வருவோம் நீங்க இந்த மாதிரி ஃபர்தா போடுங்க அந்த மாதிரி ஃபர்தா போடுங்க நீங்க டிசைனா இந்த மாதிரி ஃபர்தா வாங்குங்க எங்க கடையில இது இருக்கு அதுக்கு நாங்க வந்து மாடலா இருக்கிறோம்னா இந்த இன்ஸ்டாகிராம் பேஜஸ் இந்த ஃபர்தாக்கள் விற்கிறாங்களே டிசைன் டிசைனா பெண்கள் அதுவும் குறிப்பா இஸ்லாமிய பெண்கள் என்ன சொல்றது அவங்கள தான் கெடுறதும் இல்லாம கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொருத்தியா கெடுக்கிற வேலை என்னமா இன்னைக்கு சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குள்ளயும் ஊடுருவிச்சு சின்ன பிள்ளைங்க டீனேஜ் இருபது வயசுல இருக்கவங்க இவங்க மனசுலலாம் சினிமா விஷயம் ரொம்ப அதிக அளவில் ஊடுருவி சினிமால பெண்கள் என்ன சொல்லுங்க சினிமால பெண்கள் என்ன செய்கிறாங்க ஹீரோயின் சினிமால நடிக்க கூடிய பெண்கள் எப்படி காட்டப்படுறாங்க அவங்க வீட்டில் எப்படி இருக்காங்களோ அப்படியே காட்டப்படுறாங்களா அப்புறம் எப்படி காட்டப்படுறாங்க சினிமாவில் இருக்க ஹீரோயின்ஸ் வந்து லூஸாக ட்ரெஸ் போடுறாங்களா டைட்டாக ட்ரெஸ் போடுறாங்களா டைட்டாக தான் ட்ரெஸ் போடுவாங்க கம்மியாக ட்ரெஸ் போடுறாங்களா அதிகமாக ட்ரெஸ் போடுறாங்களா கம்மியாக தான் ட்ரெஸ் போடுவாங்க வீட்டில் வந்து சாதாரணமாக இருப்பாங்க சினிமாவில் கேமராவுக்கு முன்னாடி மேக்கப் போட்டிருப்பாங்களா மேக்கப் போடாமல் இருப்பாங்களா மேக்கப் போடாமல் எந்த ஒரு ஆணும் கேமராவுக்கு முன்னாடி இருக்க மாட்டாங்க மேக்கப் போடாமல் எந்த ஒரு பெண்ணும் கேமராவுக்கு முன்னாடி இருக்க மாட்டாங்க நைன்டி இது உண்மையா நம்புறீங்களா சினிமாவில் கேமராவுக்கு முன்னாடி கம்ப்ளீட் மேக்கப் மேக்கப் ஆர்டிஸ்ட் அங்கே ஒருத்தவங்க இருப்பாங்க அவங்க மேக்கப் போட்டு வீட்டில் இருக்கால் வேற ஆளாக இருக்கும் ஆனால் அந்த நடிகையோ நடிகனோ அந்த மேக்கப்லாம் பண்ணி கேமராவுக்கு முன்னாடி வேற மாதிரி இருக்கும் ரொம்ப அலங்காரமாக இருக்காங்க ரொம்ப அழகாக தெரியுற மாதிரி இருக்குது அந்த மூக்கு வேற மாதிரி தெரியுது அந்த கண்ணு வேற மாதிரி தெரியுது அந்த உதடுகள் வேற மாதிரி தெரியுது அலங்காரமாக்கப்பட்டு அந்த கேமரா முன்னாடி நிற்கிறாங்க அவங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாங்க சோசியல் மீடியா வழியா சினிமா வழியா அவங்கள ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாங்க எல்லாருக்கும் என்ன ஆசை வந்துருச்சு தெரியுமா நானும் அது மாதிரி ஆகணும் என்னையும் நான் அது பிள்ளைங்களுக்கு நானும் அந்த ஹீரோயின் மாதிரி ஆகணும்னு ஆசை வருது அது சாத்தியமா அது நடக்கிற காரியமா நடக்கிற காரியம் இல்ல அப்ப கல்யாணம்னு ஒரு நாள் வருது அந்த கல்யாணத்துக்கு வந்து பிக் டே அப்படின்னு சொல்றாங்க பை பிக் டே என்னோட பிக் டே என்னோட பிக் டேல நான் பெருசாக எது செய்யணும்னு நினச்சேன் அதை செஞ்சுட்டேன் அப்படின்னு அன்னைக்கு பிள்ளைகள் இந்த கல்யாண நாள் பிக் டேன்னு சொல்றாங்க உண்மையான பிக் டே மறுவே நாள் தான் அன்னைக்கு தான் பிக் டே அன்னைக்குதான் ஒரு பெரிய அதிபதியை பார்க்க போறோம் அன்னைக்குதான் ஒரு பெரிய தீர்ப்பு வரப்போகுது உண்மையான பிக் டே அந்த டே தான் ஆனா இந்த பிள்ளைகளுக்கு பிக் டே அப்படின்னா எந்த நாள்னா கல்யாண நாள் அந்த கல்யாண நாள் அன்னைக்கு அந்த ஹீரோயின் மாதிரி நான் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்ப என்ன நடக்கணும் ரெண்டு விஷயம் நடக்கணும் ஒன்னு டைட்டா ட்ரெஸ் போடணும் இன்னொன்னு மேக்கப் பண்ணணும் சரி டைட்டா ட்ரெஸ் போட்டீங்க மேக்கப் பண்ணிட்டீங்க அதை வெளியில கட்டாமையா இருந்தீங்களா ஆஹ் அதை எப்படி நான் இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு என்ன நாலு பேர் பாராட்டுறீங்களே அப்ப நான் வெளியே காட்டணும் இதை எடுத்து வெளியே காட்டுறதுக்கு பல ஏஜென்ட்டுகள் இருக்காங்க அவங்கதான் மேக்கப் ஆர்டிஸ்ட் பியூட்டிஷியன் கையில பை கட்டு கொண்டு வருவாங்க உங்களுக்கு தெரியாது பல பைக்கட்டுகள் உங்களை நரகத்துக்கு பையில போட்டு கொண்டு போகுதுன்னு தெரியாது வந்து இந்த கண்ணுக்கு மேல ஒரு பெயிண்ட் அடிக்கிறாங்க பார்த்திருக்கீங்களா இந்த கண்ணை மூட சொல்லிட்டு இந்த இமைக்கு மேல முப்பது பொருளை போட்டு பெயிண்ட் அடிக்கிறாங்க இந்த கண்ணுக்கு டூப்ளிகேட் இமை விட்டுறாங்க இந்த இமை எல்லாம் சின்னதா இருக்காங்க படைச்ச இறைவனுக்கு இமையோட சைஸ் எப்படி வைக்கணும் எவ்வளவு வளர்ச்சி வைக்கணும்னு தெரியல அதனால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா இமைகளை வளைத்து டூப்ளிகேட் இமைகள் அதுக்கு மேல ஒட்டுறாங்க அந்த இமைகளுக்கு மேல கலர் கலரா இருபத்தஞ்சு பெயிண்ட் அடிச்சு ஜிகுனாவ பூசுறாங்க பிறகு முகம் பொழுது முழுக்க பூசி முழுகி ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் வச்சிருப்பாங்க கையில ஒரு பிரஷ் வச்சு இப்படி இப்படி தடவுவாங்க பாத்திருக்கீங்களா இந்த இப்ப சமீபத்துல யாருக்காவது கல்யாணம் ஆன வீடுகள்ல பாத்திருப்பீங்க கையில ஒரு பிரஷ் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி முகத்துல தடவி ஒரு வழியா பூசி முழுகி ஒரு டைட்டான ட்ரெஸ் அந்த ட்ரெஸ் எப்படி இருக்கும்னா கம்பல்சரி ஸ்டோன் வச்சிருக்கணும் ஜிமிக்கி ஜிகுனா இருக்கணும் எல்லாம் பண்ணிட்டு ஒரு முக்காடு மாதிரி ஒரு நெட்டு கொசுவலை துணி இருக்குல்ல அந்த கொசுவலை துணியில ஒரு முக்காடு போட்டா கல்யாண பொண்ணு ரெடி சரியா இப்படி ஒண்ணு பண்றாங்க இதை எடுத்து அலங்காரத்தை வெளியே காட்டக்கூடாது நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் எவ்வளவு இரையச்சம்னு பாருங்க மட்டும் மறைச்சிட்டு அப்புறம் நாங்க போஸ்ட் பண்ணுவோம் மூக்கை மட்டும் மறைச்சிட்டு அதை போடுவோம் வாயை மட்டும் ஒரு பூவை கொண்டு போய் வாயில வச்சுட்டா அப்புறம் நாங்கள் போஸ்ட் பண்ணிக்கிருவோம் அப்படியே பின்னாடி நடக்க விட்டு வீடியோ எடுத்து நாங்கள் போட்டு போனோம் நாங்கள் தான் முகத்தை காட்டலையே முழுசா ஏன்னா முகத்தை காட்டலையே அப்புறம் இந்த மூக்கு வரைக்கும் மறைச்சிட்டு உதட்டில இருந்து வீடியோ எடுத்து அப்படியே போட்டு அதை காட்டுறது நாங்கள் தான் முழுசா காட்டலையே எவ்வளோ அறிவு பாருங்க ஏன்னா அவ்வளோ அறிவு அப்போ கழுத்துல இருந்து மொத்தத்தையும் காமிச்சிருக்காங்க முகத்தை காட்டலை இப்ப கழுத்துல இருந்து நரகத்துல போட்டா போதும் முகத்தை விட்டுருவோம் அதெல்லாம் அந்த முடிவுக்கு வருவோம் போல தெரியல இவங்க எல்லாம் அல்லாவுக்கு பாட சொல்லி தர்றாங்க அல்லா வந்து நான் அப்படி சொன்னல குரான்லன்னு கேட்டா அல்லாஹ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும் உனக்கு ஒண்ணும் தெரியாது நீ பேசாம நான் சொல்றது கேளுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆட்களா இருக்காங்க அவங்க எல்லாம் அவ்வளவு படிச்சுட்டாங்க அவ்வளவு முற்போக்கு அவ்வளவு நாகரிகம் அவ்வளவு மாடர்னைஸ்ட் ஆயிட்டாங்க பாத்தீங்களா ஒரு நாட்டுல போய் பேசிட்டு போது எல்லா கிழவிகளும் லிப்ஸ்டிக் போட்டுதான் வந்திருந்தாங்க குழந்தைகள்ல இருந்து வரைக்கும் கம்ப்ளீட் லிப்ஸ்டிக் அப்போ நான் கேட்டேன் இந்த மாற்றத்தில் அனுமதி இல்லையே வெளியே போகும்போது ஏன் லிப்ஸ்டிக் போட்டு போகிறீங்கன்னு கேட்கும்போது அதில் ஒருத்தி சொன்னான் மேம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை இதெல்லாம் ஹலாலான லிப்ஸ்டிக் மேம் சொன்னான் லிப்ஸ்டிக்கில் என்ன ஹலா லிப்ஸ்டிக் ஹராம் லிப்ஸ் பட்டியல் போட்டு வச்சுருக்கீங்க அது ஒரு பெரிய டாப்பிக் ஆச்சு அது மாதிரி இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படின்னு ஒரு பெயிண்ட் ப்ரஷ் வச்சுருக்காங்கல்ல பெயிண்ட் ப்ரெஷ் வச்சு முகத்தை பூரா பூசி முழுகி அந்த ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ப்ளாக் எடுத்து அவங்களோட பேஜில் போட்டு அதை ஏகப்பட்ட பேர் ஃபாலோ பண்ணி நாங்கள்லாம் காட்டுக்கத்தான் கத்துறோம் பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கெல்லாம் ஒரு ஃபாலோவர்ஸும் வரமாட்டேங்குது மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயிரம் பேர் பார்க்குறாங்க ரெண்டாயிரம் பேர் பார்க்குறாங்க ஆவரேஜாக நாலாயிரம் பேர் பார்க்குறாங்க காட்டுக்கத்தான் கத்திட்டு கிடப்போம் ஆனால் இந்த அலங்காரம் செய்யக்கூடிய இந்த வீடியோஸ்களுக்கு மட்டும் எப்படி மில்லியன் வியூஸ் போகுது லட்சக்கணக்கான வியூஸ் போகுது அவ்வளவு பேர் ஃபாலோவர்ஸ் வர்றாங்க நான் என்ன சொல்றேன் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிற பேர்ல இருக்க நல்லடியார்களை விட்டுருவான் ஏன்னா அவங்க பாவம் சம்பாத்தியதுக்காக வேலை செய்யறாங்க அவங்கள விட்டுருங்க அது தனி டாபிக் இந்த போட்டோவை போடுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்கல்ல அந்த சீதேவிகளை என்ன செய்யலாம் அந்த பேஜில் அவங்களோட மேக்கப் ஆர்டிஸ்டோட பேஜில் எனக்கு நீங்கள் மேக்கப் பண்ணீங்க என் போட்டோவை நீங்கள் போட்டுக்கோங்க என் வீடியோவை நீங்கள் போட்டுக்கோங்கன்னு பெர்மிஷன் கொடுத்தாங்கல்ல அந்த பிள்ளைகளை என்னங்க செய்யலாம் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தாய் தகப்பன்லாம் வந்து பதில் சொல்லணும் இங்க இருக்க அம்மா மார்களே கேட்கிறேன் நீங்க பதில் சொல்லுங்க என்ன செய்யலாம் இதுக்கு பெர்மிஷன் கொடுத்தீங்கல்ல அம்மாமார்கள் ஏன் பெர்மிஷன் கொடுத்தீங்க இது மார்க்கத்துல அனுமதி இருக்கா நம்ம எப்படி வந்து பேசுவோமே வசனம் இருபத்தி நாலு பதினொன்று முப்பத்தி ஒண்ணுல அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தி ஒண்ணு அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு அவங்க கட்டளை இருக்கான் இறைவனுடைய கட்டளை ஆர்டர் செஞ்சுதான் ஆகணும் ஏன் இல்லைன்னா சொல்றோம் இல்லை செஞ்சுதான் ஆகணும் காட்டுவதற்கு தகுமா போட்டோஸ் போடலாமா போடலாமா இந்த பிள்ளைகள் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கலாமா தன்னுடைய பேஜஸ்ல போட்டுக்கலாமா போடலாமா போடக்கூடாதா அதுக்கு மட்டும் முடிவுக்கு என்னமா போடக்கூடாதுன்றவங்கள கை தூக்கங்களையும் பார்ப்போம் போடக்கூடாதுங்க ஆஹ் போடக்கூடாது சுபகானல்ல கை கீழே போட்டுக்கலாம் போடக்கூடாது எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் போடக்கூடாது சரி தெரியாம இதுக்கு முன்னாடி போட்டாச்சு அந்த மேக்க பார்த்திஸ்ட் கிட்ட என் போட்டோ போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம் இப்போ என்ன செய்யலாம் ஆ அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கேட்கலாம் அப்புறம் என்னமா இனிமே செய்ய மாட்டோம்னு உறுதிமொழி எடுக்கலாம் அப்புறம் டெலிட் பண்ணணும் அந்த ஃபோன் பண்ணி அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் சொல்லி என்னோட போட்டோவை நீங்க போட்டிருக்கீங்க நான் தெரியாம அனுமதி கொடுத்துட்டேன் இப்போ எனக்கு மார்க்கம் தெரிஞ்சிருச்சு டெலிட் பண்ணுங்க இனிமே இந்த மாதிரி மற்ற பெண்களுக்கு செய்யாதீங்க அப்படி யாராவது அனுமதி கொடுத்து உங்களோட போட்டோஸ் அவங்களோட பேஜ்ல போட்டிருக்காங்க வீடியோல போட்டிருக்காங்க பிளாக்ல போட்டிருக்காங்கன்னா இன்னைக்கே ஃபோன் பண்ணி டெலிட் பண்ண சொல்லுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போட்டிருந்தா டெலிட் பண்ண சொல்லுங்க எவ்வளவு பெரிய மோசமான ஆபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் தெரியுமா இப்பதான் கொஞ்சம் படிக்க வெளிய வரணும் பெண்கள் இப்பதான் கொஞ்சம் அறிவால யோசிக்க வரணும் இப்பதான் கொஞ்சம் பல பிரச்சனைகளை சமூகத்துல வெளியே கொண்டு வந்து நம்மளும் கொஞ்சம் அறிவாற்றலோட இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இப்பதான் வெளியில வர்றோம் அதுக்குள்ள இப்ளீசுகளோட வேலை இந்த உலகத்துல யாரெல்லாம் நம்ம எதுக்குறாங்களோ அவங்களோட அஜெண்டா பொம்பளை பிள்ளைகளை அறிவின் தளத்தை நோக்கி போக விடாம அலங்காரத்தின் தளத்தை நோக்கி நகர்த்திட்டோம்னா இந்த சமுதாயத்தை அழிச்சிடலாம் நீ அறிவா இருந்தா தானே ஈமானோட இருந்தா தானே இரையச்சத்தோட இருந்தா தானே நீ வைராக்கியமா இருப்ப உன் குடும்பத்தை உறுதியா வச்சிருப்ப ஒரு பெண்மணியை அலங்காரத்தை நோக்கி நகர்த்திட்டா அந்த சமூகத்தை அழிச்சிடலாம் இது எதிரிகளோட அஜெண்டா எத்தனை பேர் அதை பத்தி யோசிக்கிறோம் இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள் உங்கள்கிட்ட ஐடி கார்டு இல்லைன்னா நான் கேட்கிற ஐடி கார்டை கொடுக்கலாம் முஸ்லீம்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள்னு சொல்லக்கூடிய ஆபத்து நிறைந்த காலகட்டத்தில் அலங்காரத்தை உங்களோட உள்ளத்துல திணிச்சு இந்த சோஷியல் மீடியா பேஜஸ் வழியாக இந்த பரதா எப்படி இருக்கு பாத்தீங்களா இந்த லிப்ஸ்டிக் எப்படி இருக்கு பாத்தீங்களா இந்த மஸ்காரா எப்படி இருக்கு பாத்தீங்களா இந்த ஐலைனர் எப்படி இருக்கு பாத்தீங்களா இந்த நகை எப்படி இருக்கு பாத்தீங்களா இந்த அலங்காரம் எப்படி இருக்கு பாத்தீங்களான்னு இப்ளீஸின் கூலியாட்களாக இருந்து சில பேர் வேலை செய்கிறார்கள் அதனுடைய விபரீதம் கொஞ்சம் கூட தெரியாம சாதாரணமாக திருமணம் அப்படிங்கிற நாளை பிக் டே நமக்கு நம்மளே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு உண்மையான பிக் டேவை பத்தி கவலை இல்லாமல் அலங்காரம் அப்படிங்கறதுல அடிமைப்பட்டு இன்னைக்கு அலங்காரத்தை வெளியில் காட்டுவதுங்கிறது இவ்வளவு பெரிய ஃபேஷன் ஆயிருச்சு அப்படின்னா நிச்சயமாக இதுல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஒரு ஆணுக்கும் கேள்வி கணக்கு உண்டு நீ அந்த விழிச்சு பண்ணிட்டு இருந்தியா கூவி கூவி அலங்காரத்தை விச்சு வெளிக்காட்டுவதற்கு தான் பணக்காரங்கள ஆகிறதுக்கு தான் காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் பேர் புகழ் சம்பாதிக்கிறதுக்கு கூவி கூவி விட்டு கொண்டிருந்தாங்களே அவங்களை நீங்க பின் தொடர்ந்தீங்களா அவங்களுக்கு லைக் போடிங்களா அவங்களுக்கு கமெண்ட் போடிங்களா அவங்களோட வ்லாக்கிக்கு நீங்க அடி பணிஞ்சு போனீங்களா ஒரு அலங்காரத்தை அவங்களுக்கு கூட்டி செஞ்சீங்களா ஒரு பெண்ணுக்கு தன்னை அலங்காரம் பண்ணிக்கொள்ள தெரியுமா தெரியாதா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ஒரு பெண்ணுக்கு தன்னை அலங்காரம் பண்ணிக்கொள்ள தெரியுமா தெரியாதா நான் நேர்த்தியா இருக்கணும் என்னோட முகம் நல்லா இருக்கணும் நான் கொஞ்சம் பழிச்சுன்னு இருக்கணும் அதுக்கு என்னென்ன எனக்கு தேவை தெரியுமா தெரியாதா தெரியும் அந்த ஜாமான்களை வாங்கி கொள்ள முடியுமா முடியாதா முடியும் அதுல கெமிக்கல் இருக்கா இல்லையான்னு பார்த்து போட்டுக்க முடியுமா முடியும் நான் கெமிக்கலா வாங்கிக்க முடியுமா முடியும் தன்னைத்தானே அலங்காரம் செய்து கொள்ள முடியுமே இஸ்லாம் அலங்காரம் செய்வதற்கு எதிரி கிடையாது அந்த அலங்காரம் உன்னுடைய கணவனுக்கு மட்டும்தான் உன்னுடைய மகரமான குடும்பத்துக்கு மட்டும்தான் இஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கு

வீட்டில் இருக்கும்போது நல்ல அலங்காரத்தோட சென்ட் அடிச்சு ஒரு நல்ல நல்ல பிளசன்ஸா நல்ல வாசனையோட நல்லா இருங்களேன் வீட்டில் இருக்கும்போது வேர்த்து விறுவிறுத்து எல்லா வேலையும் செஞ்சு ஒரு நைட்டியை மட்டும் போட்டுக்கொண்டு ஒரு ஒரு தேசிய ஹேர் ஸ்டைல் என்னன்னா கொண்டை ஒரு கொண்டையை மாட்டணமா ஒரு கேட்ச் கிளிப்பை போட்டோமா வேலையை முடிக்கிறதுக்குள்ள அப்பாடான்னு போயிரு வெளியே போகும்போது தான் பரபரப்பாக இந்த ஸ்டோன் எங்க அந்த ஜிமிக்கு எங்க இந்த ஜமிக்கு எங்க அந்த ஆரி ஒர்க் எங்க இந்த ஓரி ஒர்க் என்னன்னு ஒரே ஓரியாட்டம் இஸ்லாம் சொல்லி கொடுத்தது வீட்டுல இருக்கும் போது நல்ல அலங்காரத்தோட நல்லா இருங்க வெளியில வரும்போது நீ ஒரு பாட்டி மாதிரி ஒரு மூதாட்டி மாதிரி வா அடையாளம் அதுக்கு ரோல் மாடல் அழகிய நாயர் மக்கள் இந்த ஹதீத் எல்லாருக்கும் தெரியும் தானே வெளியே நடந்து போனாலும் யாரு இந்த பாட்டி வயசானவங்க யாரோ போறாங்களாமே அப்படிங்கிற தான் போவாங்களாம் எப்படி போயிருப்பாங்க நீங்களே கற்பனை பண்ணிக்க அவங்க சொர்க்கத்துக்கு தலைவி நம்ம எங்க போறோம் இந்த அலங்காரம் பண்ணிக்கிட்டு போட்டோவை போட்டுக்கிட்டு கண்ணை மட்டும் மறைச்சு மூக்க மட்டும் மறைச்சு வாயை மட்டும் மறைச்சு எங்க போறோம் இந்த அலங்காரத்தை வெளியே காமிச்சு எங்க போறோம் எனக்கு நல்ல தோணுதுனா இவங்க எல்லாம் சாகவே எனக்கு தோணுது மன்னர்ன்ற ஒண்ணே அவங்களுக்கு அவங்க நினைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது இந்த இன்ஸ்டாகிராமையும் வாட்ஸ்அப்பையும் யூடியூப்பையும் பார்த்து ஏமாந்து போற பிள்ளைகளுக்கு எப்படி நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்றதுதான் பெற்றோர்களுக்கு எங்களுடைய கேள்வியா இருக்கு தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை நெறிப்படுத்துங்கள் தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி ரசூல்லாவோட தியாகங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு தியாகத்தை பத்தி பேசிட்டு தூங்குங்க உங்க பிள்ளைகளோட ஷேர் பண்ணுங்க டிஸ்கஸ் பண்ணுங்க மிகுந்த பரிதவிப்போடு சொல்றேன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை மரணங்களுக்கு நேரில் போய் அந்த கேஸ் ஹிஸ்டரிஸ் எடுத்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேங்கிற வயிற்றெரிச்சல் வேதனையோட சொல்றேன் ஒரு பக்கம் பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு அத்தனை இருக்கு இன்னொரு பக்கம் தானே போய் நெருப்புல விழுகிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு அலங்காரத்தின் மீது மோகம் கொண்ட கூட்டம்